இவர்கள் இல்லாமல் அரசாங்கம் இல்லை. ஆட்சியாளர்கள் இன்றைக்கு ஒரு கட்சி இருக்கலாம், நாளைக்கு ஒரு கட்சி இருக்கலாம், அடுத்த ஆண்டு வேற ஒரு கட்சி வரலாம். பல்வேறு துறைகளில் என்ன மாதிரியான கொள்கைகளை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறதோ அதையேதான் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அமுல்படுத்துகிறது. இவர்களெல்லாம் வாக்களிக்காமல் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவது என்பது சாத்தியமில்லை.
கேரளாவுல நடக்க போற சட்டமன்ற தேர்தலுக்கு அண்ணன் ராகுல் காந்திக்கு ஆதரவு கொடுப்பாரா, இல்லைன்னா கூட்டணியில பிடிச்சு வச்சிருக்கும் தோழர் சண்முகம் கட்சிக்கு ஆதரவு கொடுப்பாரா ஸ்டாலின் அப்படின்னு அதிமுக எம்பி இன்பதுரை கேள்வி கேட்டிருக்காரு. தமிழகத்துல திமுக கூட்டணியில இருக்கும் Congress உம் Communist உம் கேரளாவுல எதிரும் புதிருமா போட்டி போடுறாங்க. கேரளாவுக்கு அப்பப்போ டூர் போயிட்டு வரும் திமுக தலைவர் ஸ்டாலின் இந்தி கூட்டணியில இருந்து வெளியில வருவாரான்னு சந்தேகமும் வந்திருக்கு. ஆனா திமுக கூட்டணியில இப்போ முதல்ல வெளியேற போறது விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனா, Congress கட்சி செல்வ பெருந்தகையா, Communist கட்சி சண்முகமான்னு பெரிய போட்டியே நடக்குது. சமீபத்துல Communist கட்சி பே சண்முகம் பேசின பேச்சுக்கள் திமுகவோட மாமல்லபுரம் பூத் கமிட்டி கூட்டம் வரைக்கும் பெரிய பிரச்சனையா மாறியிருக்கு. அப்படி என்னதான் சண்முகம் பேசினாருன்னு பின்னாடி போய் பார்த்தா, தொழிலாளர்கள் இல்லாமல் அரசாங்கம் இல்ல, இவர்கள் எல்லாம் இல்லாமல் ஆட்சி இல்ல, தொழிலாளர்கள் எல்லாம் வாக்களிக்காமல் மீண்டும் திமுக ஆட்சிக்கும் வருவது என்பது சாத்தியமில்லைன்னு திமுகவை கிழிச்சு தொங்க விட்டிருக்காரு சிபிஎம் சண்முகம்.
உயர் நீதிமன்றம் பதிமூணாம் தேதி அப்புறப்படுத்துவது என்கிற அந்த மோசமான உத்தரவை பிறப்பிக்காமல் போயிருந்தால் இங்கே நடத்துகிற இந்த போராட்டம் இதுவரை அங்கேயே தொடர்ந்திருந்தாலும் தொடர்ந்திருக்கும். ரிப்பன் மாளிகைக்கு முன்பாகவே இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றிருந்தால் நான் ஆச்சரியப்பட போவதில்லை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சங்க வைக்கிற உரிமைக்காக சாம்சங் தொழிலாளர்கள் ஒரு நீரிட்ட போராட்டத்தை நடத்த வேண்டி வந்தது. இதையெல்லாம் தொழிலாளர் நலன் சார்ந்த அரசு இது என்று சொல்வதில் மிகப்பெரிய சங்கடத்தை எங்களை போன்றவர்களுக்கு ஏற்படுத்துகிறது என்பதை ஆட்சியாளருடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். ஆகவே இவர்கள் இல்லாமல் அரசாங்கம் இல்லை, இவர்கள் எல்லாம் இல்லாமல் இந்த ஆட்சி இல்லை, இவர்கள் எல்லாம் வாக்களிக்காமல் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவது என்பது சாத்தியமில்லை.
தூய்மை பணியாளர்கள் அவங்களோட உரிமைக்காக தொடர் போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. ஆனா திமுக அரசு அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம இருக்குது. இந்த நிலையில சென்னையில தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்துல கலந்துகிட்ட திமுக கூட்டணியில இருக்கிற சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் திமுக அரசையும் ஸ்டாலினையும் நேரடியா தாக்கி பேசியிருக்காரு.
ஆட்சியாளர்கள் இன்றைக்கு ஒரு கட்சி இருக்கலாம், நாளைக்கு ஒரு கட்சி இருக்கலாம், அடுத்த ஆண்டு வேற ஒரு கட்சி வரலாம். ஆனால் அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படையான உரிமை என்பது அவ்வப்போது வரக்கூடிய ஆட்சியாளர்களுடைய கருணையினால் தான் அது நடைமுறைப்படுத்தப்படும் என்கிற அவல நிலைமை ஏற்பட்டால் அது ஒட்டுமொத்தமான தேசத்திற்கு குறிப்பாக உழைப்பாளி மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும்.
தமிழ்நாடு அரசாங்கத்தின் அணுகுமுறையை ஏற்க முடியாதுன்னு திட்டவட்டமா சொல்லி இருக்கிற சண்முகம், அரசாங்கத்தின் செயல்பாடுகள் இல்லாமல் போனால் அந்த அரசாங்கத்திற்கு எதிரான மனநிலை தான் தமிழ்நாட்டில் அதிகரிக்கும்னு ஓப்பனா பேசியிருக்காரு. இன்று ஒரு கட்சி இருக்கலாம், நாளை ஒரு கட்சி இருக்கலாம், அடுத்த ஆண்டு ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கலாம் அப்படின்னு சொன்ன சண்முகம், பாஜக பிற மாநிலங்களில் என்ன கொள்கைகளை கையாள்கிறதோ அதே கொள்கைகளை தான் தமிழ்நாட்டில் திமுக அரசு அமல்படுத்திட்டு இருக்குன்னு திமுகவை போட்டு அடிச்சிருக்காரு.
தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, நீங்கள் தாராளமய கொள்கை அமலாக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். தாராளமய பொருளாதார கொள்கை அமலாக்கத்தினுடைய விளைவாக இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் அங்கங்கே இருக்கக்கூடிய மாநில அரசாங்கங்கள் அல்லது ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் பல்வேறு துறைகளில் என்ன மாதிரியான கொள்கைகளை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறதோ அதையேதான் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அமல்படுத்துகிறது. ஆனால் தொழிலாளர்கள் விழிப்படைந்து போராடுகிற போது அந்த போராட்டத்துடைய அந்த போராட்டத்தில் முன்வைக்கப்படக்கூடிய கோரிக்கைகளுடைய நியாயத்தை உணர்ந்து அரசாங்கத்துடைய செயல்பாடு இல்லாமல் போனால் அரசுக்கு எதிரான மனநிலைதான் தமிழகத்திலே அதிகரிக்கும்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.